ஹாய் மக்களே, வாங்க. உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. இதை கரெக்டாக நீங்கள் பாருங்கள். இது போல் நீங்களும் செய்யுங்க. எல்லாம் கலந்த கலவை இந்த வீடியோ. நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பொன்னாங்கண்ணி கீரை, அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் லைவு போயிட்டுருக்கு. சரி, வீடியோ எடுக்க முடியாது, என்ன பண்ணுறதுன்னா இன்னொரு செல் வச்சு நான் வீடியோ எடுத்தேன். அதில் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன் பாருங்கள் நீங்களே. அப்புறமா இந்த கீரையெல்லாம் நம்ம தோட்டத்து கீரை, ஆர்கானிக்காக வளர்த்த கீரை இது. இது ஒரு இன்னும் இருக்குது, இது கொஞ்சம்தான். அந்த பாட்டிலேருந்து எடுத்து அந்த வெள்ளிக்கிழங்கு வீடியோ போட்டேன் பாருங்கள், அதுலேருந்து வந்தது இது. நம்ம தேவைக்கு சரியாக போச்சு. இதை வந்து எடுத்து க்ளீன் பண்ணி முட்டை போட்டு பொரியல் பண்ணலான்னு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இனிமேல் அடுத்த வேலையை செய்யலாம் வாங்க. எங்கள் வீட்டு சமையல் என்னென்ன இன்றைக்கின்றதை பார்த்துக்குங்க. கலந்து தான் வரும், ஒரே இதுவாக போடலை பாருங்கள். இதில் காஞ்ச மிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு நான் அதை பொரியல் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். இது வந்து புளிக்குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு, வெங்காயம் ஒன்று போட மாட்டேன். பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாம் போட்டு அந்த புளி குழம்பு தாளித்து விட்டுருக்கேன். புளி குழம்பாகவும் வச்சுக்கலாம், நம்ம எப்படி ஒன்றா வச்சுக்கலாம். புளி சாதமாகவே நான் கிளறி வச்சுட்டேன், லாஸ்ட்டில் காட்டுவோம் பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு இதில் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எல்லாம் நல்ல ஃப்ளேவர் வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆர்கானிக்காக வளர்த்த நம்ம தோட்டத்தை பொன்னாங்கண்ணி கீரை இது. எல்லா கீரையும் காய்களும் என்னோடய தோட்டத்திலே சரியாக போகுது. நமக்கு வேறு காய் எதுனா வேணும்னா தான் வாங்கணும். முட்டையே ஒரு 3 4 உடச்சி ஊற்றினேன். முட்டையை உடச்சி முட்டை போட்டு தான் இப்போ இதை பொரியல் பண்ணுறோம். ஏன்னா நான் மாலை போட போகிறேன், அதனால் வீட்டில் எந்த பொருளும் அந்த நான்வெஜ் இருக்கிறதெல்லாம் வைக்க மாட்டேன். அதனால் இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிடணும்னு சொல்லிட்டு முட்டை போட்டு இதை பொரியல் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது, செம்மையாக இருந்தது. 4 முட்டை இது வரைக்கும் உடச்சி ஊற்றிக்கிறேன், 4-5 முட்டைன்னு நினைக்கிறேன். எல்லாம் உடச்சி ஊற்றி நல்லா கிண்டி விடணும். அது நடுவில் அப்படியே அடி பிடிச்சிக்கும். நல்லா கிண்டி விடுங்க பாருங்கள். இது மாதிரி கிண்டி விடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. முட்டை நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரை, வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, எந்த பொன்னாங்கண்ணி கீரையாக இருந்தாலும் இது மாதிரி கிண்டி விடுங்க. இது மாதிரி பொரியலுக்கு போடுங்க. இது மாதிரி கொஞ்ச நாள் மூடி வைக்கணும். இப்போ பாருங்கள், அது நம்ம இப்போ நம்ம அந்த முட்டை ஊற்றுனதெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் மூடினோம்னா இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும்.
சால்ட் ஆல்ரெடி நான் அந்த கீரை போடும்போதே சால்ட்டு போட்டுட்டேன். உங்களுக்கு ஒன்று ஒன்றா கரெக்டாக செய்கிறத விட இது எல்லாம் இப்படி கலந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நீங்கள் சொல்லி வீடியோ போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் போட்டேன் நான். எல்லாத்தையும் நம்ம என்னென்ன டேஸ்ட்டுக்கு எப்படி எப்படி செய்யலான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீட்டில் கிடைக்கிறத வச்சு டக்கு டக்குன்னு ஒரு சமையல் செஞ்சிடலாம். பாருங்கள், இது எப்படி கெட்டியாக இருந்தது, நல்லா உதிரியாக ஆகிற மாதிரி நல்லா கரெக்டாக பண்ணி வச்சுட்டேன். இந்த பதத்தில் நீங்கள் டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு இருந்தால் போடுங்க, உப்பு சரியாக போனால் நான் போட்டுட்டேன். பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இப்போது இவ்வளோ தான். இந்த பதம் வந்ததும் நம்ம டேஸ்ட் பார்த்து இறக்கி வச்சுக்க வேண்டியது தான். சிம்மில் வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம சிம்மில் வைக்கணும். நீங்கள் அப்படியே ஹையில் வச்சிங்கன்னா இப்போ அப்படியே கருகிடும். 2 நிமிஷம் விட்டதே சுற்றிலும் பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்சாக இருக்குது. நம்ம தோட்டத்தை வெள்ளிக்கிழங்கு, இதுவும் அந்த வெள்ளிக்கிழங்கும் அந்த கீரையும் தான் பறித்தேன். பாருங்கள், இது நம்ம தோட்டத்தை வெள்ளிக்கிழங்கு. இது எல்லாம் பறித்து இது இன்றைக்கி எங்கள் ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் தேவைக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சாதம் வடித்து வச்சுட்டேன். புளி சாதம் நல்லா கிளறி வச்சுட்டேன். நான் சொன்னேன் இல்லையா, புளி குழம்பு அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அதில் வெந்தயம் கம்பல்சரி நீங்கள் சேர்க்கணும். நல்லா கலந்து எடுத்து வச்சுட்டேன். இது வரைக்கும் இன்றைக்கி நம்ம சமையல் ஃப்ரெண்ட்ஸ். இதோ அந்த புளி சாதம் கலரி வச்ச மீதி இருக்குது. 2 வாரம் ஆனாலும் துளி கூட கெடாது. அது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம சாப்பிடலாம். அது மாதிரி நீங்களும் செய்யுங்க. தேவைக்கு நம்ம தேவைக்கு அவ்வளோ ஒரு பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது பாருங்கள். இது கருப்பு கடாய், கருப்பாக இருக்குது கடாயின்னு நினைக்காதீங்க. இது வந்து நான்வெஜ் போட மாட்டேன், அதனால் இதுக்கு நான்வெஜ் இல்லாததுக்கு இது சனிக்கிழமை வேணும்னாலும் சாப்பிட்லாம் இல்லையா, அதனால் இந்த கடாயை வச்சு செஞ்சு தனியாக எடுத்து வச்சுடுவேன் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி. நமக்கு தேவைன்னா கொஞ்சம் எடுத்து ஊறுகாய் மாதிரி கூட பழைய சாதத்துக்கு கூட தொட்டுக்குன்னு சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரியும் செஞ்சுக்கலாம். இது போலையும் கலாரி வச்சுட்டு நம்ம தேவைக்கு இப்போது நம்ம இன்னும் வேணும்னாலும் அந்த புளியை ஊற்றி கலாரிக்கலாம். இது எங்களுக்கு திட்டமாக இருந்துச்சு. உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் போட்டு கலாரி வச்சுக்கலாம், கலந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது எல்லாம் செய்கிறதுக்கு 4 மணிக்கு எழுந்துக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். 4 மணிக்கு எழுந்து வெளியே தண்ணி தெளித்து கோலம் போட்டு வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு லைவ் போட்டுட்டு இந்த வீடியோவும் எடுக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு வீடு வாசலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு இதை அத்தனையும் இப்போ நான் செஞ்சேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பிடிக்கும். அதனால் இதை அத்தனையும் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். தொட்டுக்கிறதுக்கு தேவை, அதுக்கு என்ன பண்ணுறது? அதனால் கீரை பொரியல், அந்த கீரையை க்ளீன் பண்ணி காலையில் இதை எல்லாம் செஞ்சு முடித்தேன். நீங்களும் இது போல் சுறுசுறுப்பாக காலையில் எழுந்து வீட்டில் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சேன். காலையில் பொழுது விடிஞ்சு எழுந்து பெண்களாக இருந்தால் வெளியில் போய் தண்ணி தெளித்து கோலம் போட்டு வந்து எல்லா வேலையும் செய்யுங்க. அப்போ தான் மங்களகரமாக இருக்கும். இது எத்தனை இது பாருங்கள், நம்ம தோட்டத்து இது மொத்தம் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. ப்ளஸ் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த வெள்ளிக்கிழங்கு. உங்கள் வீட்டில் சிம்பிளாக ஒரு செடி வையுங்க. இந்த மாதிரி வராதுன்னு நினச்சேன், அவ்வளோ நல்லா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது. நானும் சாப்பிட்டேன், எல்லாருக்கும் கொடுத்தேன். இன்னும் 1 கிலோ இருக்குது அந்த வெள்ளிக்கிழங்கு. 1 கிலோ மட்டும்தான் போட்டு செஞ்சேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து பல பிரச்சனையே எனக்கு குணமாக்குதான். கேன்சர் வர்றது, கேன்சரு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த வெள்ளிக்கிழங்கு சாப்பிட்டா நல்லதான். எங்கள் வீட்டு சமையல் ஃப்ரெண்ட்ஸ், இது மொத்தம் எங்கள் வீட்டு சமையல் எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போல் நீங்களும் செஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு பெண்களும் சோம்பல் இல்லாமல் நம்ம வீட்டில் என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.